ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி அப்புறம் நெக்ஸ்ட் இப்போ நம்ம பேக் செக்ஷன் பார்க்க போகிறோம். பேக்ஸில் இன்றைக்கி ஆஃபரில் போட போகிறோம். பேக்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. எல்லாமே ஆஃபர் ரேட்டில் போட போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம் பேகு. பட் எல்லாமே ஒரு சூப்பரான கலெக்ஷன், எல்லாம் ஆஃபர் ரேட்டில் ரொம்ப சீப்பாக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலெக்ஷனே வந்து ஒரு ஃபேன்சியான இது பார்த்துடலாம். இந்தாங்க, இது முதல் பீஸே வந்து ஒரு இம்போர்ட்டட் லெதர் லெதர் பேக்கில் ஒரு சூப்பரான கிளிப் மாடலில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. உள்ளே வந்து ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்லிங் இருக்குது, இதுவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலையை சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வெளியெல்லாம் எப்படி ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஐநூற்றம்பது அறநூறுவா அந்த ரேஞ்ச் வரும். நம்ம ரேட்டு ரொம்ப சீப்பு. நம்ம ரேட்டு வந்து பார்த்துக்கிட்டா வெறும் டூ நைன்ட்டி ஃபைவ் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சூப்பரான பேக். டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதில் அஞ்சு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஷிப்பிங் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு ஆஃபரில் வந்துருக்கு, மிஸ் பண்ணிட வேண்டாம். இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ப்ரௌன் இருக்குது. செகண்ட் ஒன் கலர் பாருங்கள், சாண்டல் இருக்குது. இதில் அப்படி சாண்டல் இருக்குது. இந்த க்ரீன் இருக்குது. நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இந்த ஆலிவ் க்ரீன் இருக்குது. இப்போ வந்து இங்கே பாருங்கள், காஃபி ப்ரௌனு காஃபி ப்ரௌன் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே ஒரு English colour, light shade English colour ஒன்று இருக்குது. அப்புறம் செரி கலர் ஒன்று இருக்குது. So six to seven colours அவைலபிளாக இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிடுவாங்க. பீசஸ் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு ஆஃபரில். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் ஆஃபரில் உள்ளவங்க உடனே புக் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் உள்ள number eight nine seven six four அந்த நம்பருக்கு புக் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது அடுத்த ஸ்டைல் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு பிராண்டட் ஐட்டத்தில் வந்துருக்கு பாருங்க. இதுவும் ஆஃபரில் வந்திருக்கு. இதோட ஸ்டைல் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான மாடல். ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சின்னதாகவும் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃபேன்சி பீஸு. இதோட ரேட் நான் சொல்லிடுறேன். இதில் வெளியே எப்படி வந்து ஒரு டூ ஒரு ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். நம்ம ரேட்டு அதே டூ நைன்ட்டிக்கே பண்ணி கொடுத்துட்றேன். டூ நைன்ட்டிக்கு மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. பிளாக் இருக்குது, இந்தாங்க பீச் கலர் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இந்தாங்க ஆஷ் கலர் ஒன்று இருக்குது. ஸோ மூணு கலர் அவைலபிள். மூணுமே ஒரு அழகான கலரு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு அழகான ஒரு fancy piece two ninety five தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி உங்கள் ஆர்டர் மெசேஜ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஐட்டம் நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு ஃபேன்சி பீஸு. கிம்லி பிராண்டட் கம்பெனி பிராண்டட் கம்பெனி நல்ல ஒரு பெரிய ஹேண்ட்பேக், ஃபேன்சி ஹேண்ட்பேக்காக போட்டிருக்கோம். ஹை ஃபேன்சி, எவ்வளோ அழகாக இருப்பாங்க. இதை விலையை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். உங்களோட விலை வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது த்ரீ ஃபிஃப்டிக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான ஃபேன்சி பீஸு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். உள்ள டபுள் பார்ட்டிஷன் இருக்குது. மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. வெறும் முந்நூற்றி ஐம்பது த்ரீ ஃபிஃப்டிக்கு எப்படி இருக்கு பாருங்க டிசைன். இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். செரி கலர் ஒன்று இருக்குது, பிங்க் ஒன்று இருக்குது. செரி பிங்க், இது ஒரு ஃபேன்சி கலர். மூணுமே அழகான கலர்.
மூணுமே ஒரு சூப்பர் கலர். இது ஒரு கலர் இருக்குது. முந்நூற்றி ஐம்பது தான். வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்காங்க. ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஃபேன்சி பீஸ். இதெல்லாம் வெளியே ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் கம்மியாக வாங்க முடியாது. High fancy piece two in ஒன்று. இதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ்ஸு செயின் இருக்குது. ஷார்ட்டாக கையிலையும் போட்டுக்கலாம், இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃபேன்சி பீஸு, செயினும் இருக்குது, ப்ளஸ் லிங்கும் இருக்குது, எல்லாமே இருக்குது. உள்ளே வந்து ரெண்டு பார்ட்டிஷன் ஜிப்பும் இருக்குது. அது போக இங்கே ஒரு ஜிப்பு இருக்குது, ரெண்டு பார்ட்டிஷன் ஜிப்பு இருக்குது. உள்ள ஒரு ஃபேன்சி பீஸு இம்போர்ட்டட் லெதரில் போட்டிருக்காங்க. இதோட விலையை சொல்லிடுறேன். இதோட இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். இதில் கலர்ஸ் வந்து அஞ்சு கலர் இருக்குது. இதுவும் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டியே பண்ணி கொடுத்துடலாம், முந்நூற்றி ஐம்பதுக்கு. இதுவும் ரெண்டு கலர் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காஃபி ப்ரௌன் சாக்லேட் ஒன்று இருக்குது. அப்புறம் ஆலிவ் க்ரீன் ஒன்று இருக்குது. ஸோ நாலு கலர் அவைலபிள். நாலுமே வெறும் முந்நூற்றி ஐம்பதுக்கு. சான்ஸே இல்லை. வேணுங்கிறத குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. அடுத்த டிசைனு இந்த இங்கே ஒரு ரெண்டு கலர் இருக்குது, இதை மிஸ் பண்ணிட்டேன். பிளாக் இருக்கு பாருங்க, அதுலேயே பிளாக்கும் இருக்குது, இந்த அங்கே ஒரு பிங்க் இருக்குது. ஸோ சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள். இதில் நாலு இல்லை ஆறு கலர் அவைலபிளாக இருக்குது. வெறும் முந்நூற்றி ஐம்பது கொடுத்துட்ருக்கோம். அடுத்த ஸ்டைல் பார்த்துடலாம். இது பாருங்க, ஒரு ஃபேன்சி பேகு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு. ஹை ஃபேன்சி பீஸு, சார்லி மாடலுங்க வாங்க. இது ஒரு இம்போர்ட்டட் மாடலு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து எப்படியும் ஒரு நைன் ஃபிஃப்டி தௌசண்ட் ஒரு இம்போர்ட்டட் லெவலில். நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஃபார்ட்டி, ஐநூற்றி நாற்பது. ஃபைவ் ஃபார்ட்டிக்கு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்கை ப்ளூ ஒன்று இருக்குது, இந்த ஆலிவ் க்ரீனு ஒன்று இருக்குது, ஃபேன்சி க்ரீனு, அப்புறம் சாண்டல் ஒன்று இருக்குது. அதுலேயே நாங்கள் சாண்டல் ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த இந்த ஒரு சாக்லேட் கலரு, மூணு நாலுமே அழகான கலரு. அப்புறம் இந்த ஒரு இந்த ஒரு எலாச்சி கலர் ஒன்று இருக்குது. ஸோ ஐநூற்றி நாற்பதுக்கு சான்ஸே இல்லை, மிஸ் பண்ண வேண்டாம். ஃபைவ் ஃபார்ட்டி தான். அடுத்த ஸ்டைல் பார்த்துக்கலாம். இது பாருங்க, இது ஒரு ஃபேன்சி பீஸு, இது இம்போர்ட்டட் மாடலு. இதோட ஸ்டைல் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட ஸ்டைலு ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரிங்காகவும் போட்டுக்கலாம். ஹை ஃபேன்சி பீஸு இந்த ஸ்டைல் வரும். ஹை ஃபேன்சி பீஸோட ரேட் சொன்னால் ஆச்சரியமாக இருக்குங்க. வெளியெல்லாம் ஒரு ஒரு five fifty, six hundred, six fifty உள்ளது. நம்ம ரேட்டு முந்நூற்றி ஐம்பது, த்ரீ ஃபிஃப்டி தான். த்ரீ ஃபிஃப்டிக்கு நாலு அஞ்சு கலர் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்துடலாம். இதாங்க, இது ஒரு கலர் இருக்குது, பிங்க் ஒன்று இருக்குது, இந்த செரி கலர் ஒன்று இருக்குது. மூணு கலர் அவைலபிள். மூணுமே வந்து முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது சான்ஸே இல்லை. வேணுங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணி உங்கள் மெசேஜ் பண்ணிக்கோங்க. இது கூட புர்காவும் சேர்த்து வாங்க மாதிரி இருந்தால் ஒரே ஷிப்பிங், ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவேன். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு ஃபேன்சி பீஸு. அடுத்த ஸ்டைலு ஹிம்லியில் பிராண்டட் கம்பெனியில் அடுத்த மாடல். இதுவும் உங்களுக்கு ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டா வெளியே ஏழ்நூற்றி முந்நூற்றி ஐம்பதே பண்ணி கொடுத்துட்டு ஒரு குட்டியாக மினி ஹேண்ட்பேக்னு சொல்லுவாங்க, அந்த அளவு ஃபேன்சி பீஸு. நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. அதுலேயே இந்த கப்பு இல்லாமல் வேணும்னா கப்பு இல்லாமல் ஸ்லிங்கில் வந்துருக்கு. இது இது கப்பு இல்லாத பீஸு, இது கப்புல பீஸு. இது வந்து பார்த்துக்கிட்டா இதுலேயும் நாலு கலர் இருக்குது. பிங்க்கு, சாக்லேட் இருக்குது, இந்த லைட் சாக்லேட், டார்க் சாக்லேட் ரெண்டு கலர் இருக்குது. இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு ஃபேன்சி கலர்.
ஸோ நாலு கலர் அவைலபிள், நாலுமே ஒரு அழகான கலரு. முந்நூற்றி ஐம்பது தான். வேணுங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, பகிட்டோ பிராண்டட் கம்பெனியில் எம்போஸில் போட்டிருக்கு. முந்நூற்றி ஐம்பது தான். இதுவும் பண்ணி கொடுத்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுலேயும் நாலஞ்சு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்துடலாம். நாங்கள் இது ஒரு பீச் கலர் ஒன்று, கிரே ஒன்று இருக்குது. அடுத்தது பிங்க் ஒன்று இருக்குது. அழகான பிங்க்கு, அழகான பிங்க் ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சாக்லேட் கலரு. ஸோ நாலு கலர்ஸ் அவைலபிள், ஓகேங்களா? அப்போ இது ஒரு கலர் இருக்குது, இது நம்ம மிஸ் பண்ணிட்டோம் ஃபஸ்ட்டு காமிச்சதில். ஒரு அழகான பிங்க் ஒன்று இருக்குது. இதோட விலை டூ நைன்ட்டி ஃபைவ் தான். இதோட விலை த்ரீ ஃபிஃப்டி தான். இது முந்நூற்றி ஐம்பது. ஓகே வியூவர்ஸ், பேக்கில் இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு டிசைன் நல்லா ஃபேன்சியாக பார்த்துட்டோம். பீசஸ் கம்மியாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியும் அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஃபேன்சி புர்காஸ் அண்ட் பேக்ஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு லக்கி புர்காஸ் கோவை.